வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பௌர்ணா ஹட். இன்றைக்கி வந்து நம்ம இட்லி பொடி அரைக்கிறது பார்க்கலாம். செட்டிநாடு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் சொல்கிறேன். இது கரெக்டாக அளவு பார்த்துக்கோங்க, இதே மாதிரி கரெக்டாக செய்யுங்க. இது வந்து கால்படி உலக்கு. இதில் வந்து 1.25 வந்து உளுந்து எடுத்துருக்கிறேன், முழு உளுந்து. கடலைப்பருப்பு வந்து இதில் வந்து கால் இது வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், கால் உலக்கு கடலைப்பருப்பு. கருவேப்பிலை பாருங்கள், இது நல்லா கழுவி கொஞ்சம் காய வச்சுருக்கிறேன். இது நிழல்லையே காய வச்சுக்கோங்க. பெருங்காயம் பாருங்கள், இது 2 கட்டி இந்த அளவு எடுத்துக்கோங்க பெருங்காயம். உப்பு வந்து நான் கல் உப்பு தான் போடுவேன். கல் உப்பும் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் அளவு, டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு நீங்கள் வந்து நம்ம அரைக்கிறப்ப பார்த்துட்டு கூட மறுபடியும் நீங்கள் நைஸ் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், சப்போஸ் பத்தலைன்னா. மிளகா வந்து நீட்டாக மிளகா வந்து 15 மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பொறுமையாக தான் பண்ணும். ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வறுத்துக்கணும். இப்போ வந்து பெருங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நான் பாருங்கள் இரும்பு சட்டி தான் வச்சுருக்கேன், வடைச்சட்டி. இந்த இரும்பு சட்டி வந்து நம்மளுக்கு நல்லா அயன் சத்து கொடுக்கும். பெருங்காயம் வந்து நல்லா இப்படி ஹீட்டில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அதை இது பண்ணிடுங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லாட்டி நீங்கள் பவுட்ரு பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். ஆனால் வந்து இந்த கட்டி பெருங்காயம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தி கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த இது ட்ரை பண்ணுங்கள், இந்த பெருங்காயம் வாங்கி. பெருங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ பெருங்காயம் இது கட்டி பெருங்காயங்கிறங்காட்டி நீங்கள் இப்படி கொஞ்சம் அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா இது பாருங்கள் எப்படி கலர் மாறிடுச்சுன்ட்டுன்னு. இது இப்போ நல்லா அந்த நல்லா அந்த ஹீட்டில் வறுபட்டுருச்சு. நம்ம உப்புமே வறுத்துக்கலாம், கல் உப்புங்கிறங்காட்டி அதையும் வறுத்துக்கலாம். ஒரு சிலர் எள்ளெல்லாம் போடுவாங்க. இது செட்டிநாடு இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சொல்கிறது. இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இது நல்லா இருக்கும். இது இந்த டேஸ்ட்டு. நம்ம இந்த உப்பு கூடயே வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், நான் நிறையா சேர்த்துறேன். கருவேப்பிலை வந்து தனியாக குழந்தைகளுக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். அதனால் நம்ம இப்படி ஆட் பண்ணிக்கிட்டோம்னா இட்லி பொடினா கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் வந்து காரம் ஜாஸ்தி அப்படின்னு 14 மிளகா ஜாஸ்தின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
காரம் உப்பு வந்து நீங்கள் எப்பயுமே உங்கள் வீட்டளவு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. பிகினர்ஸ் மட்டும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறப்ப இந்த அளவு போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு அளவு தெரிய ஆரம்பிச்சிரும். கண்டிப்பாக இந்த இன்க்ரீடியன்ஸில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு சொல்கிறதே எல்லா டிஷ்ஷுமே நான் வந்து நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி தான் சொல்கிறேன். எதுவும் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடியும் அப்படின்னு நினச்சோம்னா வந்து நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் அவ்வளோ சீக்கிரம் சேர்த்த மாட்டோம். கொஞ்சம் டைம் எடுத்து குக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ இது வறுபட்டுருச்சு. ஒன் பை ஒன்னாக வறுக்கிறது எல்லாமே தனியாக ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம தண்ணி படாமல் ஆறினோன்னே மிக்சியில் போட்டு எடுக்கணும். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம் இப்போ. அதே மாதிரி கொஞ்சம் வறுக்கணும் நின்று அப்படின்ட்டு நினைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இது மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தனித்தனியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு வறுக்கணும், ஒன்றாகினா போட்டு வறுத்துறாதீங்க. இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வதங்கி வறுத்தாச்சு, அதை கொட்டிடலாம். உளுந்து போட்டுக்கலாம். இப்போ உளுந்து தான் வந்து ஜாஸ்தி இருக்கணும். வைக்கிறப்ப ஹையில் வச்சிருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதி வறுத்தோன்னே நம்ம கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கலாம். இது ரோஸ்ட் ஆகிறக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது நீங்கள் கொஞ்சம் அப்படி டைம் எடுக்கிறப்ப சிம்மில் வச்சுட்டு கூட ஏதாவது கொஞ்சம் வேறு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இது இடையில இடையில ஆனால் கிளறி விட்டுருங்க, கருகாத மாதிரி கிளறி விட்டுருங்க. எதுலேயும் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க.
சூடு ஆறினோன்னே மிக்சியில் உங்களுக்கு எந்த ஜாரில் கரெக்டாக பவுட்ரு ஆகுமோ அதில் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்டிப்பாக வந்து சேர்த்திக்கோங்க. உளுந்து பார்த்தீங்கன்னா என்ன கலரில் இருக்குது பாருங்கள், லைட்டாக அப்படியே ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இந்த அளவு வறுத்துக்கோங்க. உளுந்து வறுக்கிறது கொஞ்சம் பொறுமையாக வறுத்துக்கோங்க, டைம் எடுக்கும். கொஞ்சம் பக்கத்தில் நின்று கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் எல்லாம் நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. லைட் ப்ரௌனிஷ் ஆகிறப்ப வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்புறம் லாஸ்ட்டு கொஞ்சம் நல்லாவே ரோஸ்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப சிம்மில் வச்சுருங்க. இது இப்போ நம்ம வரமிளகாய் போட்டுக்கலாம். இது கண்டிப்பாக வந்து பெண் குழந்தைகளுக்கு கொடுங்க. ஏன்னா இந்த அளவு நம்ம உளுந்து சேர்த்துறோம். உளுந்து வந்து ரொம்ப நல்லது. இது இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தை அந்த வயசு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜ் அப்போ வந்து கண்டிப்பாக உளுந்தங்களி கொடுக்கணும். ஆனால் நம்ம இதுன்னா கொஞ்சம் டெய்லியுமே அவங்க தோசைக்கு இட்லிக்கு இப்படி வச்சு சாப்பிட்றப்ப உளுந்து வந்து ஆட் ஆகிருக்கும். மிளகா பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் தான் மிளகா வறுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு லைட்டாக அந்த காரல் வரும், மிளகா காரல். அதனால வந்து நம்ம லாஸ்ட்டாகவே வந்து மிளகா வறுத்துக்கலாம். மிளகாக்கு ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, அந்த சட்டியோட சூட்லேயே அது வந்து கொஞ்சம் வெந்துடும். நீங்கள் சப்போஸ் இந்த அளவு காரம் பத்தலை அப்படின்னா வந்து காரம் நல்லா தூக்கலாக சாப்பிட்றவங்க, ஜென்ஸுகெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நீங்கள் மிளகாத்தூள் கூட லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு. நான் இந்த உலக்கில் 1.5 உலக்கு அளவு சொன்னேன் இல்லையா, இது அதுக்கு வந்து காரம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் சப்போஸ் வந்து பத்தலை அப்படின்னா கொஞ்சம் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நம்ம வறுத்தாச்சுன்னா போதும். நான் ரொம்ப வறுப்பட்டுச்சுன்னா கருகுன மாதிரி ஆயிக்கும். இந்த அளவு போதும். இது இப்போ நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஆறிடுச்சு. இதெல்லாம் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். கலந்து ஃபஸ்ட்டு வரமிளகாயை போட்டுடலாம். உங்களுக்கு எந்த ஜாரில் வந்து கரெக்டாக அரைக்க முடியுமோ அதில் மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. நான் இது வந்து 2 டைமாக போட்டுக்கிறேன். பாருங்கள், இது வந்து அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவு அரைச்சிருங்க. ரொம்ப நைஸாக இல்லை பாருங்கள், லைட்டாக தரு தருன்னு தான் இருக்குது. அந்த மாதிரி அரைச்சிருங்க. இது இப்போ நம்ம இதில் கொட்டிட்டு இன்னொரு டைம் போட்டுக்கலாம். நீங்கள் சப்போஸ் வந்து ஒரே டைமில் போடுறதுனாலும் உங்கள் சாய்ஸ் தான் போட்டுருங்க. ஏன்னா இது எந்த எப்படி அரைப்படுன்ட்டுன்னு கரெக்டாக தெரியல. அதனால் நான் 2 டைம்ஸே போட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மிக்சி ஜார் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து அரைக்கும். அதனால் நான் 2 டைம்ஸ் போட்டுக்கிறேன். இது இப்போ அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். நீங்கள் ஒரே டைமில் போட்டாலுமே வந்து இப்படி ட்ரேயில் கொஞ்சம் ஒன்றா போட்டு கலந்துட்டு அது கொஞ்சம் ஆறினோன்னே பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா இப்போ கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க. கலந்தோன்னே உப்பு காரமும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு பத்தலை அப்படின்னா பவுட்ரு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு சிலருக்கு நல்லெண்ணெய் சேரலை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கலந்து கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நல்லெண்ணெயில் வந்து இந்த பொடி சாப்பிட்டா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு கொஞ்சம் நீங்கள் மேலே தூவி கூட கொடுக்கலாம். சும்மா பிளெயின் தோசையாக சாப்பிட்றக்கு பசங்களுக்கு மேலே இதை வந்து தூவி அப்படி பொடி தோசையாக கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் பவுட்ரு சால்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன் நான்.
கலந்து விட்டுறலாம். இப்படி கொஞ்சம் ஆறுனோன்னே ஸ்டோர் பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு இதே மாதிரி போடுங்க. காரம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரமாக தெரிஞ்சுன்னா 2 மிளகாய் கம்மி பண்ணிக்கோங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்குது. இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஈரமே இல்லாத ஒரு டிஃபன் பாக்ஸில் வேணால் போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி பொடி பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.